ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது, இரண்டாம் விலை இரண்டாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. சேகோ முதல் விலை மூவாயிரத்து இருநூற்றி பதினான்கு, இரண்டாம் விலை மூவாயிரத்து இருநூற்றி ஒன்பது. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்து முந்நூறில் பனிரெண்டு லாட், இரண்டாயிரத்து இருநூறில் மூன்று லாட், இரண்டாயிரத்து நூறில் இரண்டு லாட். சேகோ மூன்றாயிரத்து இருநூறில் ஆறு லாட், மூன்றாயிரத்து நூறில் பதிமூன்று லாட், மூன்றாயிரத்தில் ஒரு லாட்.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.
காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி ஐம்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, முள்ளுவாடி இருநூற்றி முப்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி ஐம்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, முள்ளுவாடி இருநூற்றி முப்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி ஐம்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, முள்ளுவாடி இருநூற்றி முப்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. சேலம் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி ஐம்பது, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி நாற்பது, முள்ளுவாடி இருநூற்றி முப்பது. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. மல்லூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி நாற்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, முள்ளுவாடி இருநூற்றி இருபத்தைந்து. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.